அரசியை பற்றி எப்படியாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இங்கே ராஜியும் மீனாவும் கூடவே இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கப்போ கரெக்டாக ஒரு சமயம் பார்த்து அரசி மட்டும் தனியாக இருக்காங்க. அப்போ அரசிகிட்ட போய் சுகன்யா பேசுகிறாங்க. ஏய், உனக்கு விருப்பப்பட்டு தான் நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா? அப்போ குமாரை பற்றி நீ நினச்சி பார்த்தியா? நீயே எல்லா பொண்ணுங்களோட நீ மோசமாக இருப்ப போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வர மாதிரி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு அரசி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துங்க, நான் வீட்டில் இருக்கவங்க அம்மாட்ட எல்லாம் நான் சொல்லிடுவேன், நீங்கள் என் மனசை மாற்ற பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அரசி ஓவராக பேசுகிற மாதிரி இருக்குது, உனக்கு அப்படியே துபாய் போகிற வெளிநாட்டு மாப்பிள்ளை, படித்த மாப்பிள்ளை, கை நிறைய நிறைய சம்பாதிக்கிறான், பார்க்குறக்கு ஆள் நல்லா இருக்கான்னு உடனே மனசை மாற்றிட்ட போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்க மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நீ குமார்கிட்ட பேச வேண்டியதானே, ஏன் பேச மாட்டேற, ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்ன வேணால் நினச்சிக்கங்க, நீங்கள் என்ன வேணால் நினச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் எங்கள் அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதான் நான் கேட்பேன். நான் குமார்கிட்ட நான் பேசணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ குமார்கிட்ட பேசலேன்னு வச்சுக்கோ, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கான்ல அந்த பையன்கிட்ட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி நீ குமாரை லவ் பண்ணுங்கிற விஷயத்த நான் சொல்லிடுவேன், நீ ஒரே ஒரு தடவை மட்டும் குமார்கிட்ட பேசு, அதுக்கப்புறம் அவன் விட்டுருவான் அவனைய அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு குமாருக்கு பேச வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் 10 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னான், அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் யாருக்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் அந்த மாப்பிள்ளை பையனுக்கு நான் ஃபோன் பண்ணி பேச வேண்டியது இருக்கும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிளாக்மெயில் பண்ணுறீங்களே என்னைய நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளாக்மெயில் பண்ணுறதாவே வச்சுக்கோ நீயே, நான் உன் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். இங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து வரட்ட கௌரவம் பார்த்துட்டு உன் வாழ்க்கையை கொண்டு போய் குழியில் தள்ள பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் தோணலை, எங்கள் அம்மா அப்பாவும் நல்லா இருக்கணும், என்னால் அவங்க எதுவும் கஷ்டப்பட்டுறக்கூடாது, அதனால தான் நான் வந்து மனசில் குமாரை நினச்சிருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சுகன்யா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஓ, மனசில் அப்போ குமாரை வச்சுக்கிட்டு தான் நீ வந்து இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்டுறதுக்கு தயாராகிட்டியா நீ? இப்போ சொன்ன பார்த்தியா மனசில் குமார் இருக்கான்னு சொல்லிட்டு, இது ஒன்று போதும், உனக்கும் குமாருக்கு எப்படி கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பேசுகிறப்ப கரெக்டாக வந்து பழனி வந்துடுறாங்க. பழனி வந்தோடனே என்ன பேசிட்டு இருக்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா, என்ன அரிசி அவள் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படி இல்லைங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு காது கெடுத்தா இருந்தது. ஏய், நீ தேவையில்லாமல் அரசியோட மனசை மாற்ற பார்க்காத, அந்த குமார் எக்காரணத்தை கொண்டு குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம்லாம் நடக்காது, நீ நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் நடத்தி காமிப்பேன் பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இனிமேல் நீ இந்த வீட்டு பக்கமே வராத, அரசி கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ அங்கேயே உங்கள் அக்கா வீட்டிலே ஏறி நீங்கள் வராத அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வராமல் இருப்பேனா? இங்கே பாருங்க, நான் உங்களை பார்க்குறதுக்கெல்லாம் ஒன்றும் வர கிடையாது, அரசி எப்படியாவது குமாரோட சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. உன் ஆசையில் எப்பொழுதும் நடக்கவே நடக்காது. அரசி இங்கே பாருமா, அம்மா அப்பா எல்லாருமே வந்து உன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க, இவ பேச்சை கேட்டு தேவையில்லாமல் வந்து ஏதாவது பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், இவங்க தான் வந்து குமார்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு என்னை பிடிவாதமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டு நான் குமாரை ஏற்கனவே லவ் பண்ணேன், விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ஏய் அரசி, நான் தூக்கி வளர்த்தின பொண்ணு, அந்த பொண்ணு ஏதோ வந்து கொஞ்சம் மனசை மாற்றுறவங்களாம் சேர்ந்து நீங்களாம் சேர்ந்து மாற்றுனால அவள் ஏதோ கொஞ்சம் மாறிட்டா. மற்றபடி அவளுக்கு எல்லாம் துரோகம் பண்ணுற அவங்க அம்மா அப்பாவுக்கு அம்மாக்கா எங்கள் அக்காக்கெல்லாம் துரோகம் பண்ணுறதுக்கெல்லாம் அவளுக்கு தெரியாது. நீ ஒழுங்காக இனிமேல் இங்கே இருக்கவே கூடாது, வெளில போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கோவமாக வந்துட்டு நானாக வெளில போகிறது இருங்க என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுகாலில் போயிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. பாண்டியன், கோமதி எல்லாருமே வந்துடுறாங்க. மீனா எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க ராஜிக்கிட்ட, அடுத்தது ஏதோ ட்ராமா போட போகுது பாரு, யார் பலிகடா ஆக போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே வந்துட்டு இங்கே பாருங்கள், அவர் என்னைய இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வீட்டை விட்டு வெளில போகணுன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு பழனி, இங்கே பாருங்கக்கா, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அரசி கல்யாணம் முடிவு வரைக்கும் இங்கே சுகன்யா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஏன்டா என்ன காரணம், என்ன சுகன்யாவுக்கு இந்த கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நான் எல்லாருமே வந்து சுகன்யாவை ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது, எங்கள் அரசி குமாருக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு இங்கே பார்த்தீங்களா எல்லாரும் எப்படி என் மேலே பழிய போடுறாருன்னு பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் நான் கூட இருக்கேன், இன்றைக்கி காலையில் கூட நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சது, ஏதாவது நான் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை நான் பேசியிருப்பேனா, எப்படி என் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்க பாருங்கள், இதாக மீனா சொல்லி கொடுத்து தான் இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா இது பண்ணுறாங்க. என்னங்க தேவையில்லாமல் என்னை எதுக்குங்க இப்போ இதுக்கு இழுத்து விட்றீங்க நீங்கள், நான் பாட்டுக்கு சிவனே நீங்கள் நின்றுட்டுருக்கிறேன், என்னை எதுக்குங்க வம்புக்கு இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, நீயும் செந்திலும் சேர்ந்து இவர்கிட்ட அன்றைக்கி அந்த காலேஜில் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்கல்ல, அன்னையிலேருந்து இவர் என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு, அன்றைக்கி அப்படி தான் என்கிட்ட பிரச்சனை பண்ணார், இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சொன்னதுனால தான் வந்து அவர் நான் வந்து குமாருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி தப்பாக நினச்சிட்டு இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன இப்படியே நீ மாற்றி பேசுகிற நீ அப்படிங்கிற மாதிரி பழனி ரொம்ப ஷாக்காக பேசுகிறாங்க. அப்போ அரசி இதுக்கு மேலே இருந்தால் தேவையில்லாமல் அண்ணி அண்ணன் பேர்லாம் கெடுத்துருவாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இங்கே பாரும்மா நான் சொல்கிறேன் கேளுங்கம்மா, இவர் இன்ன வரைக்கும் வந்துட்டு இந்த இவங்க இருக்காங்கல்ல குமார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, நான் குமார்கிட்டலாம் பேச முடியாதுன்னு சொல்லி சொன்னேன். அப்போ கரெக்டாக வந்து மாமா வந்துட்டார், பழனி மாமா வந்துட்டு இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, வீட்டிலலாம் இனிமேல் இருக்காத, என் கல்யாணம் முடிவு வரைக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, இருங்க உங்களை என்ன பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு இப்போ நடுகாலில் வந்துட்டு தேவையில்லாமல் சீன் போட்டுட்ருக்காங்க, பிரச்சனை எல்லாம் இவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, குமார்கிட்ட நான் பேசணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே கோமதி பாண்டியன் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன சுகன்யா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சத்தம்.